இந்த ஊர் கண்ணுக்கு இவர் சாதாரண ஆட்டோ டிரைவர். ஆனா உண்மையில் இவர் ஓட்டுற ஒவ்வொரு மீட்டரும், இவர் கட்டுற வீட்டுக்கான ஒவ்வொரு செங்கல்.
எப்பா முடியலடா, இதுதான் லாஸ்ட் ரைடு. இதுக்கு மேல கண்டிப்பா தூங்கிடணும். <laughs> எங்க கூட என்ன தூங்கியிருக்கும். என்னது இது? ஆத்தாடி ஆத்தா, ரொம்ப பயங்கரமா இருக்கே. ஆ அம்மா, யாரும்மா நீ? நடுரோட்ல நின்னுட்டு இருக்க? ஆட்டோ எதுவும் வேணுமா?
ஆமா, வீட்டுக்கு போகணும்.
சரிங்க மேடம், எங்க போகணும் உங்களுக்கு? சொல்லுங்க மேடம், எங்க போகணும்?
நீங்க போங்க, நான் போக போக ரூட்டு சொல்றேன்.
சரி, இந்நேரத்துக்கு எங்க போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கீங்க?
நான் எங்க போயிட்டு வரேன்னு சொல்லுவேன். பட் ஆனா உங்களால அதை இமேஜின் கூட பண்ண முடியாது. <laughs> லெஃப்ட் எடுங்க, ஸ்ட்ரைட்டா போங்க.
சும்மாடி, இவ்வளோ பெரிய வீட்டில் எப்படி மேடம் தனியா இருக்கீங்க? சரி, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சேன். நீங்க ஏன் மேடம் ஒயிட் சாரி கட்டியிருக்கீங்க?
அதுவா, <laughs> ஏன்னா நான் உஜாலாக்கு மாறிட்டேன்.
யா! இனிமேல் நான் நைட் ரைடு எடுக்கவே கூடாது. இதுதான் நான் எடுத்த கடைசி நைட் ரைடு. ஆளை விடுங்கடா எப்பா.